ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவா பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, இந்த ஒரு சமயத்தில் தான் நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னாக்கா எப்படியாச்சும் நம்ம அன்போட அம்மாவுக்கு நம்ம எப்படியானா இந்த செயினை மட்டும் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தே ஆகணும். ஏன் வந்து பார்த்தோன்னாக்கா அவங்க ரொம்பவே மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்பு அடைஞ்சிட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோன்னாக்கா முக்கியமாக வந்து நம்ம ஆனந்தி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா அவங்க பேசுகிற அந்த ஒரு செகண்டில் தான் பார்த்தோன்னா இந்த செயினை வந்து அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நாமளும் காரணமாக இருப்போமோ அப்படின்ற ஒரு மன கஷ்டம் வந்து அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இந்த வேலு இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தோன்னாக்கா நாம தான் அந்த திருடனை வந்து கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இப்போ எப்படியாச்சும் நம்ம கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு பாடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ மூணு பேருமே சேர்ந்து பக்காவாக ஒரு பிளானை வந்து போட்டுட்டாங்க. என்னன்னு வந்து பார்த்தோன்னாக்கா இந்த ஒரு சமயத்தில் நம்ம இந்த ஆனந்தி இருக்கா இல்லையா, அவளை வந்து பார்த்தோன்னாக்கா இந்த அன்பு வச்சு ரவுடி கையில வந்து போயிட்டு செயினை வாங்குற மாதிரியும், இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம பக்காவாக வந்து இந்த போலீஸை கூட்டின்னு போயிட்டு இந்த ரவுடிங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்றாங்க, ஒரு பிளானை வந்து அழகா போடுறாங்க. அந்த இடத்துல தான் வந்து பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் வந்து நடக்குதுன்னு கூட வந்து சொல்லலாம். என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா போட்ட பிளான் எல்லாமே சரியாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த இடத்துல போலீஸ் வர்றதை பார்த்துட்டு அந்த ரவுடிங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா செயினுமே வந்து கையில் கொடுத்துருப்பாங்க. கையில் கொடுத்த அந்த ஒரு செகண்ட் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா இப்போ அந்த செயினை வந்து பிடுங்கிட்டு திரும்ப ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தால் நம்ம அன்பு என்னடா கொடுத்து கையில் வந்து அல்வாவை கொடுத்து என்ன பண்ண பிடுங்கின மாதிரி வந்து ஆயிடுச்சு இல்லையா. இப்போ நம்ம அன்பு என்ன பண்ணாருனாக்கா உடனே வந்து திருப்ப ரவுடியை துரத்தின்னு போன அந்த ஒரு செகண்ட்ல தான் நம்ம ஆனந்தியை வந்து செக் வச்சு தூக்கிட்டாங்க. இப்போ ஆனந்தியை வந்து கடத்தினு போனாங்க. கடத்தின்னு போயிட்டு குடோன்ல வந்து பார்த்தோன்னா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. நாங்கள் போட்ட பிளான்ல இப்படி வந்து பக்கவாக மாட்டிக்கிட்டீங்களேடா, கொஞ்ச நேரம் இருந்தால் உங்க கதையை எல்லாரையும் க்ளோஸ் பண்ணியிருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி புலம்ப உடனே வந்து பார்த்தோன்னா ரவுடியும் கத்தி எடுத்துன்னு நம்ம ஆனந்தியை குத்த போறாங்க. அந்த இடத்துல தான் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம அன்பு. நம்ம அன்பு மாஸ் என்ட்ரி கொடுத்து என்ன பண்ணாருனாக்கா இப்போ எப்படியாச்சும் ஆனந்தியை காப்பாத்துன்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் எல்லா ரவுடியுமே நம்ம அன்பு வந்து கத்தியால குத்த வந்து போறாங்க. ஏன்னா இவனை ஃபர்ஸ்ட் நம்ம முடிச்சு கட்டணும், இவனோட பேச்சை கேட்டு தான் நம்ம அங்கே எல்லாம் பண்ணோம். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுனாக்கா போலீஸாவோட கொண்டு வரீங்க, இப்போ உன்னோட கதையை வந்து இங்கேயே முடிச்சு கட்ட போறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம அன்பு வந்து பார்த்தோன்னாக்கா கத்தியால குத்த போவாங்க. ஆனா மாஸ் என்ட்ரி கொடுக்க போறது யாரு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தியோட அண்ணன் வேலு தான். ஏன்னா அவர் என்ன பண்ணாரு, நம்ம இந்த செயினை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு நினைச்சோம், ஆனா இது நம்ம தங்கச்சி உயிருக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அங்க வராங்க. வந்து பார்த்தா வந்து தெரியுது அந்த இடத்துல நம்ம ஆனந்தி தப்பிச்சுட்டாங்க. கத்தியால குத்து வாங்குறது யாருன்னாக்கா நம்ம அன்புன்னு கூட வந்து சொல்லலாம். இப்ப இந்த சுச்சுவேஷன்ல நம்ம வேலு வந்து இந்த அன்புவை காப்பாத்திருவாரா மாட்டாரா, இந்த செயினை வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம வேலு எடுத்துன்னு போயிட்டு அந்த லலிதா மேடம் கையில் இவரே கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.